ஹலோ நண்பர்களே, ஸோ ரொம்ப நாள் கழிச்சு லீவ் விட்டதுனால பார்த்தீங்கன்னா நானும் ஊருக்கு கிளம்பிட்டேன். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா கோடம்பாக்கம் ஸ்டேஷனுக்கு போயிட்டு அங்கே வந்து ட்ரெயினுக்காக ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ லோக்கல் ட்ரெயினை பிடிச்சி ஃபாஸ்ட்டாக ஏறிட்டேன். ஸோ ஃபாஸ்ட்டாக ஏறி போயிட்டு இருந்தோன்னே திடீர்னு பார்த்தீங்கன்னா பல்லாவரம் தாண்டி நிறுத்திட்டாங்க. ஏன்னான்னு பார்த்தா அண்ணா ராமேஸ்வரம் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் வந்து என்ட்ரி கொடுத்தாரு. ஸோ அவங்கள வந்து வழி அனுப்பிட்டு அதுக்கப்புறமா நம்ம ட்ரெயினே எடுத்துட்டாங்க. ஸோ லாஸ்ட்டாக வந்து தாம்பரம் வந்து ரீச் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டேன். பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவராக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ பஸ் ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம பஸ்ஸையும் கண்டுபிடிச்சி ஏறிட்டேன். ஸோ பஸ்ஸு அதுக்கப்புறமா எடுத்துட்டாங்க. காலைல 4 மணிக்கெலாம் ரீச் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக பாட்டு, டிரைவர் ஃபுல்லாக பாட்டு பயங்கரமாக அடிச்சிட்டு இருந்தார். ஸோ பஸ்ஸில் சவுண்டு காதை கிழிஞ்சிருச்சு. ஃபுல்லாக பஸ்ஸு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் போட்டு பஸ்ஸே ஒரே புகை மூட்டமாக இருந்துச்சு. நானும் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு ஏறி கடைசி சீட்டில் உட்காந்துட்டேன். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா பஸ்ஸும் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. விநாயகா பஸ்ஸும் நின்றுட்டு இருந்தது. ஹைவேஸ் ஏறணுன்னே அண்ணா நல்லா கையில் பிடிக்க முடியல, ஃபுல் ஸ்பீடு தான். அப்புறம் வைப்பு தான். அப்புறமா பாட்டு ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க அப்பா எல்லாருமே வந்துட்டாங்க என்னை கூப்பிட்டு போகிறதுக்கு. கரெக்டாக நைட்டு ஈவினிங் அங்கே கிளம்பி காலைல 4-5 மணி. மறக்காமல் நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you guys, thank you so much.